Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப இந்த லீலாவதி இளமதியோட பிரேக், அதாவது டூ வீலரோட பிரேக் ஒயரை கட் பண்ணிடுறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு இல்லையா? இந்த பக்கம் இளமதி பரமனை பத்தி நல்லா புரிஞ்சுக்கிறாங்க. அப்ப பரம ரொம்ப நல்லவன் தானாட்டுக்கு, நம்ம நினைக்கிற மாதிரி தப்பானவன்லாம் இல்லையாட்டுக்கு அப்படின்னு வாண்டடா போய் பரமங்கிட்ட இளமதி பேசி, நீ செஞ்சது எவ்வளோ பெரிய நல்ல காரியம் தெரியுமா அப்படின்னு நம்ம பரமனை பாராட்டி பேசுறாங்க. என்னது அப்படின்னு சொல்லிட்டு, என்ன நீயே போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து என்னைய ஜெயில இருந்து வெளியில எடுத்த, அதுக்கப்புறம் உன்கிட்ட பேச வந்தா நீ மாட்டுக்கும் ஆட்டோவில் ஏறி போற, நீ என்ன மூட்ல இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு நம்ம பரம பதிலுக்கு இளமதி கிட்ட கேட்க, இல்லை அது வந்து வேண்டுதல் அப்படின்னு வேணும்னே நக்கலா இளமதி சொல்லிட்டு ரெண்டு பேரும் வழக்கம் போல வாயாலேயே சண்டை போட்டுக்குவாங்க இல்லையா, அதே மாதிரி சண்டை போட்டுக்கிறாங்க. அந்த இடத்துக்கு அவங்க அப்பா வந்து ரெண்டு பேர்த்தையும் சமாதானப்படுத்தி வைக்கிறாப்புல. இந்த லீலாவதி பிரேக் ஒயரை கட் பண்ணதுனால எப்படியும் இளமதி காலையில கிளம்புவா, அந்த நேரத்துல நம்ம இருந்தோம்னா நம்ம தான் இதை செஞ்சோம் அப்படின்னு அவங்க சந்தேகப்படுவாங்க, அதனால நம்ம கோயிலுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி கோயிலுக்கு கிளம்புறாங்க தன்னோட பொண்ணோட. நம்ம கோயிலுக்கு போறதை இங்க இருக்கிறவங்களுக்கு தெரியணும்ல, அதனால இளமதியோட அம்மா கிட்ட போயிட்டு அவங்க வீட்டுக்காரரோட நட்சத்திரத்தெல்லாம் கேட்குறாங்க. நான் கோயிலுக்கு போறேன் வேண்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி பில்டப்லாம் கொடுத்துட்டு கிளம்பி போயிடுறாங்க. இந்த பக்கம் இளமதியும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்பவே சில தடங்கள்லாம் வருது. அவங்க அம்மா உட்காந்துட்டு போ அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் கடைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி இளமதி கிளம்புறாங்க. போயிட்டு வண்டியில சாவியை போட்டு திருவி உட்காரலாம்னு போறப்ப கரெக்டா நர்மதா வந்து என்ன என்னைய கண்டுக்காம போற, என்கிட்டலாம் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு சொல்லிட்டு போக மாட்டியா, அதுக்கு தண்டனையா உன் பைக்ல நான் ஒரு ரவுண்டு ஓட்டிட்டு தான் உன்னை விடுவேன் அப்படின்னு சொல்லி வாண்டடா அந்த பைக்கை எடுத்துட்டு ஓட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஓட்டின உடனே தான் தெரியுது அதுல பிரேக் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. சரி பிரேக்கு தான் இல்லையே, ஆக்சிலேட்டர் கொடுக்காம என்ன ஆட்டோமேட்டிக்காக டிவிஎஸ் நின்று போயிடும். ஆனால் அதெல்லாம் பண்ண மாட்டாங்களாம், அது மாட்டுக்கும் ஒரு கிலோமீட்டர் அது மாட்டுக்கும் போய்கிட்டே தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம நம்புகிற மாதிரி தான் இருக்குது. பின்னாடியே இளமதி வராங்க. ஆப்போசிட்டில் நம்ம பரமை பார்த்துட்டு என்ன ஜாலியாக ஒரு ரைடா அப்படின்னு நர்மதா கிட்ட கேட்க, என்ன பிரேக் பிடிக்கலண்ணே அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் நம்ம பரம ஆட்டோவை திருப்பி இளமதியையும் அதில் ஏற்றிக்கிட்டு அப்படியே வராங்க. ஸோ கொஞ்ச நேரத்தில் நம்ம பரமனோட ஆட்டோவும் ஓடாமல் நின்று போகுது. அதுக்கப்புறம் என்ன, புயல் வேகத்தில் போய்கிட்டு இருக்கிற நம்ம நர்மதாவோட பைக்கை நம்ம பரம ஓவர் டேக் பண்ணி முன்னாடி இருக்கிற ஒரு வண்டியை தள்ளு வண்டியை தள்ளி விட்டு அதில் மோத வச்சு கீழே விழ வச்சிட்றாப்புல. அதுக்கப்புறம் இளமதியை நர்மதாவை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போக சொல்லிடுறாங்க ஆட்டோவில். பரம போய் பைக்கை பார்த்தா பைக்கோட பிரேக் ஒயரை யாரோ வாண்டடாக கட் பண்ணி விட்ட மாதிரி இருக்குது. பாம்ப பரம சந்தேகப்படுறாப்புல. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிடுச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.